மனுஷன் ஆண்டவரை பார்த்து கேட்டானா வாழ்க்கையில தாங்க முடியலையே ஏன் என்ன படைச்சிங்கன்னு கேட்டாராம் அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம் மகனே ஏன் இப்படி கதர்ற காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம் அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான் காக்கா விவசாயமும் பண்றது அறுவடையும் பண்றதில்ல உடம்புடைய சேர்த்து வைச்சமும் இல்ல காக்காக்கு சீரோ தாங்க அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க நம்மங்க காக்கா போய் சொல்லாது காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க சிக்கப்பாங்க ஓடியாங்க பெரிய பாங்க ஓடிவாங்க என் மச்சாங்க ஓடிவா என் அப்படியே

எடுத்து பாக்கெட் வச்சுக்கிட்டாரு யாரோ கடைக்கு வந்தாங்க விட்டுட்டு போன காசு வராது இதுதான் மனுஷன் ஒரு தாய் வயித்துல பிறந்த அண்ணன் தம்பிக்க சொத்து பிடிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு கொடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல வெட்டு குட்டு விழுதுங்க அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனிய வைக்கிறாங்க கள்ள புருஷனுக்காக தான் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொள்ளுவாங்க எந்த காக்காயாது புருஷனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொள்ளுதா பாத்தீங்களா காக்காய்க்கு மனுஷனுக்குள்ள வித்தியாச அதனாலதான் ஏசப்பா காக்கா பார்த்தா திருந்துங்கன்னு சொல்றாரு காக்கா காலையில கண் முடிச்ச உடனே கர்த்தரை பார்த்து கர்த்தரே கர்த்தரேன்னு கத்தும் அதுதான் நமக்கு கா காணு கேக்குது பல மனுஷன் கடவுளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல படைச்சவர் மேல் பாரத்தை வச்சுட்டு ஒழுக்கமா வாழுங்க வாழ்க்கையே இனிமையா மாறிடுங்க மனுஷன் வெள்ளையா இருக்கான் அவன் இருதைய பாலும் கிணறுங்க காக்கா கருப்புங்க அது மனசு ரொம்ப வெள்ளங்க